ஒரு சிறிய குருவி நல்ல சந்தோஷத்துடன் ஒரு சிறிய முள்செடியில் வசித்து வந்தது. ஒரு நாள் அதன் சிறகு ஒன்று ஒடிந்து போகவே சிறிய குருவி முள்செடியில் வசிக்க முடியலை. சிறகொடிந்த குருவி நான் க்யா க்யா க்யா, சிறகொடிந்த குருவி நான் க்யா க்யா க்யா. பனைமரமே பனைமரமே சிறிய குருவி நான் மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? சிறகொடிந்த குருவி உனக்கு இடம் தர மாட்டேன், சிறகொடிந்த குருவி உனக்கு இடம் தர மாட்டேன். தென்னை மரமே தென்னை மரமே சிறிய குருவி நான் மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? சிறகொடிந்த குருவி உனக்கு இடம் தர மாட்டேன், சிறகொடிந்த குருவி உனக்கு இடம் தர மாட்டேன். மாமரமே மாமரமே சிறிய குருவி நான் மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? சிறகொடிந்த குருவி உனக்கு இடம் தர மாட்டேன், சிறகொடிந்த குருவி உனக்கு இடம் தர மாட்டேன். ஆலமரமே ஆலமரமே சிறிய குருவி நான் மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? நான் தருவேன் நான் தருவேன் சிறிய குருவியே, சீக்கிரமாய் கூடு கட்டி சுகமாய் வாழ்வாயே. சிறிய குருவி கூடு கட்டி வாழ்ந்திருக்கையில் பெரிய மழையும் இடியும் காற்றும் சேர்ந்து வந்தது. பனை மரத்தில் இடி விழுந்து பட்டு போயிற்று. தென்னை மரம் இரண்டாக ஒடிந்து விழுந்தது. மாமரம் வேரோடு சாய்ந்து விழுந்தது. ஆலமரம் செழிப்பாக வளர்ந்து நின்றது. கஷ்டப்படுவோர் உதவி செய்தால் கடவுள் காப்பாரே. இந்த கருத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.